ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
நாம் இணைந்து போராடுவதன் மூலம்தான் இந்த கருத்தியலை வென்றெடுக்க முடியும், இந்த நோக்கத்தில் நாம் வெல்ல முடியும் என்பதை இங்கே சுட்டிக்காட்டி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, நான் அழைக்கும் போதெல்லாம் ஓடோடி வந்து போராட்டமாக இருந்தாலும், பொதுக்கூட்டமாக இருந்தாலும், கருத்தரங்கமாக இருந்தாலும், மாநாடாக இருந்தாலும் அதனை வெற்றிகரமாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படி மேலே போங்க. மேலே காலை இந்த காலை
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சின்ன கட்சி அல்லது இளைய கட்சி,
வீடியோ எப்படி எடுக்கிறீங்க?
அப்படிப்பட்ட ஒரு சின்ன கட்சி அல்லது இளைய கட்சி முன்மொழிந்து அதையெல்லாம் தேசிய கட்சிகளாக இருக்கிற அல்லது மூத்த கட்சிகளாக இருக்கிற நாங்கள் எல்லாம் பின்பற்ற வேண்டிய அளவுக்கு நீங்கள் முன்கை எடுத்திருக்கிறீர்கள் என்று தோழர் முத்தரசன் அவர்கள் நம்மை பாராட்டினார்.
அப்படி யாரு நீ?
எப்போதோ வெற்றி பெறப்போகிற ஒரு தத்துவத்திற்காக இப்போது தோற்பதற்கு தயாராகிவிட்டார் திருமாவளவன் என்று நகைச்சுவையோடு சொன்னாலும் யதார்த்தமான உண்மையை சொன்னாலும் வரலாற்றில் விடுதலை சிறுத்தைகளின் பெயர் நிலைத்திருக்கும் என்கிற கருத்தையும் பதிவு செய்து நமக்கு ஊக்கமளித்திருக்கிறார் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். நாம் இந்த கருத்தை முன்மொழிகிறோம். புதிய கருத்தல்ல, புதிய முழக்கம் அல்ல, ஏற்கனவே மக்களிடத்தில் இருக்கிற கருத்து தான், அரசியல் கட்சிகளிடம் இருக்கிற கருத்து தான், அனைத்து கட்சியினரிடமும் இருக்கிற உணர்வு தான். அதை விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிகிறது. இப்படி விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிவதால் ஏதோ ஒரு குறிப்பிட்ட அணிக்கு எதிராகவோ அல்லது இன்னொரு அணிக்கு எதிராகவோ நாம் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அல்லது புதிய அணியை கட்ட வேண்டும் என்பதாகவும் இதை பார்க்க வேண்டாம். ஒரு புதிய அணிக்கு தலைமையேற்க நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லவில்லை, தலை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் தேர்தல் வெற்றி தோல்வி என்பது தற்காலிகமானது. ஒரு தத்துவத்தின் வெற்றி என்பதுதான் நிலையானது. இதனை ஒரு கோரிக்கையாக மட்டும் பார்த்தால் இது தற்காலிகமானதாக தோன்றும். இதனை ஒரு கோட்பாடாக பார்த்தால் இடையிலே வருகிற தோல்விகளை பற்றியோ அல்லது பின்னடைவுகளை பற்றியோ நாம் கவலைப்பட வேண்டிய தேவை. நான் எப்போதும் தேர்தல் வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. இரண்டரை ஆண்டு காலம் பதவி மிச்சம் இருக்கிற போதே பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்தவன் நான். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளை தந்தபோது திராவிட முன்னேற்ற கழக தலைவரிடத்திலே இடையிலே போய் சந்தித்து இரண்டு தொகுதிகளையும் உங்களுக்கே நாங்கள் தந்துவிடுகிறோம், உங்களுக்கு ஆதரவு மட்டும் தருகிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தவன். இந்த தத்துவம் வெல்ல வேண்டுமானால் நடைபெறப் போகிற இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடாமல் இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறது. ஏனென்றால் இது ஏதோ ஒரு அணிக்கு நாம் அச்சாரம் போடுகிறோம் என்று இதை சுருக்கி பார்த்து விடக்கூடாது, கொச்சைப்படுத்தி விடக்கூடாது. தனிநபர் பதவி என்கிற கோணத்தில் அந்த ஆசைப்படு அந்த ஆசையை நாம் பெற்றிருக்கிறோம் என்கிற கோணத்தில் இதை பார்த்து விடக்கூடாது. இது ஒரு வரலாற்று தேவை, இது ஒரு வரலாற்று கட்டாயம். ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, விளிம்பு நிலை சமூகத்தினருக்காக பாடுபடுகிற யாரும் இந்த கோணத்தில் தான் சிந்திக்க முடியும். தனிப்பட்ட முறையிலே தனிநபருக்கான பதவி என்கிற உணர்வு மட்டும் இருந்தால் யாரோடாவது ஒட்டிக்கொண்டு ஒன்றிரண்டு இடங்களை பெற்றுக்கொண்டு தனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் போதும் என்கிற அளவிலே நாம் இயங்க முடியும். இது ஆபத்தான ஒரு முடிவு என்று நான் எமது கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் கூட்டத்திலேயே பேசியிருக்கிறேன். இந்த கருத்துக்கு ஆதரவு கிடைக்காவிட்டால், இந்த கருத்துக்கு உற்ற துணையாக யாரும் வராவிட்டால், கிடைக்கிற இடங்கள் போதும், ஏதேனும் ஒரு கூட்டணியில் நாம் இணைந்து கொள்வோம், அதுதான் புத்திசாலித்தனம் என்று ஒவ்வொருவரும் நினைத்து விட்டால் விடுதலை சிறுத்தைகள் தனிமைப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் அதை பற்றி கவலைப்படவில்லை. தொடர்ந்து விளிம்பு நிலை சமூகம் அதிகாரத்திலிருந்து புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அவர்கள் தொடர்ந்து சுரண்டப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். அதிகாரத்தோடு தொடர்புடையவர்கள் தான் ஒடுக்குமுறையிலிருந்து மீளப்படுகிறார்கள், மீள மீள முடிகிறது. அதிகாரத்தோடு தொடர்பில்லாதவர்கள் ஒடுக்குமுறைக்கும் சுரண்டலுக்கும் தொடர்ந்து ஆளாகிறார்கள். இது அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மை. ஆகவே இன்றைக்கு இருக்கிற இந்த அரசியல், இன்றைக்கு இருக்கிற இந்த தேர்தல் முறை, விளிம்பு நிலை சமூகம் எந்த காலத்திலும் அதிகார வலிமையை பெற முடியாது. அதற்கு வாய்ப்பே இல்லை. தனி நபர்கள் இதிலே மேலே போக முடியும். ஒரு ஜெகஜீவன் ராம் துணை பிரதமர் வரையில் போக முடியும். ஆனால் சேரிகள் சேரிகளாகவே தான் இருக்க வேண்டியிருக்கும். திருமாவளவன் அரசியலுக்கு வராத காலத்திலேயே ஒரு தலித், ஒரு தாழ்த்தப்பட்டவர் துணை பிரதமர் அளவுக்கு உயர முடிந்தது. ஆனால் இன்னும் சேரிகள் கொளுத்தப்படுகின்றன. இன்னும் சேரி பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிற அவலம் தொடர்கிறது. ஆக ஒரு கட்சியிலே தலித், ஒரு கட்சியிலே முஸ்லிம், ஒரு கட்சியிலே பெண், ஒரு கட்சியிலே ஒரு தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்தவர் இடம்பெறுவதன் மூலம் அவன் பதவியை பெற முடியும், அவன் அதிகாரத்தில் அமர முடியும். ஆனால் அவன் சார்ந்த சமூகம் தொடர்ந்து ஒடுக்குமுறையிலேயே வீழ்ந்து உழல வேண்டிய நிலை இருக்கிறது. ஆகவே தனிநபர் பதவி பெறுவது என்பதற்கான சாத்தியம் உள்ள தேர்தல் முறையில் சமூகங்கள் அதிகார வலிமை பெறுவதற்கு சாத்தியம் இல்லை. ஆகவே சமூகங்கள், விளிம்பு நிலை சமூகங்கள் அதிகார வலிமை பெறுவதற்கு இது ஒரு சாதாரணமான உத்தி, அவ்வளவுதான். இதுவே ஒட்டுமொத்த மாற்றத்தையும் கொண்டு வந்துவிடும் என்ற நம்பிக்கையை நாம் சொல்லவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயக முறை என்பது பெரும் முதலாளிகளால், கார்பரேட் முதலாளிகளால், தரகு முதலாளிகளால் தீர்மானிக்கப்படக்கூடியதாகத்தான் இருக்கிறது. முத்தரசன் அவர்கள் இங்கே சொன்னார், தமிழ்நாட்டிலே அப்படி எவனும் இல்லை என்று சொன்னார். தமிழ்நாட்டிலே அப்படி பெருமுதலாளிகளின் பட்டியலில் யாரும் இல்லை, தரகு முதலாளிகளின் பட்டியலில் யாரும் இல்லை. தரகு முதலாளிகள் என்றால் கமிஷன் பேஸிலே முதலாளி. ஒரு வேலையை ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசி அது முடிந்து விட்டால் அதிலே அவனுக்கு ஒரு கமிஷன். பீரங்கி வாங்கியதிலே ஊழல், இந்துஜா என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்கள் எங்கும் ஓடி ஆடி உழைத்தெல்லாம் சம்பாதிக்கவில்லை. ஒரு நாட்டிலிருந்து இந்த நாட்டுக்கு ஆயுதம் வாங்குவதிலே அவன் பேசுகிறான், பேச்சுவார்த்தை நடத்துகிறான். அப்படி பேரம் பேசுகிற போது, அதை வாங்கி தருகிற போது அவனுக்கு ஒரு கமிஷன். அதன் மூலம் அவன் முதலாளி ஆகிறான். அவன் தான் தரகு முதலாளி, பெரும் கோடீஸ்வரனாகிறான்.
அப்படிப்பட்ட தரகு முதலாளிகள் தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. கார்பரேட் முதலாளிகள் உங்களுக்கு தெரியும். ஆகவே இவர்கள் தான் இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கிறார்கள். தேர்தலை அவர்கள் தான் நடத்துகிறார்கள். ஒவ்வொரு கட்சிக்குமான தேர்தல் நிதியை அவர்கள் தான் வழங்குகிறார்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் இதை நாம் வெளிப்படையாக பேச வேண்டும். ஏனென்றால் எந்த கட்சியும் உறுப்பினர் சந்தாவின் மூலம் தேர்தலை சந்திப்பதில்லை, ஒன்று இரண்டு கட்சிகளை தவிர. முதலாளிகளின் கடைக்கண் பார்வை படாத கட்சிகள் நம்மை போன்ற கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், முஸ்லிம் கட்சிகள், கார்பரேட் முதலாளிகளின் கடைக்கண் படாத கட்சிகள். மற்ற கட்சிகளின் தேர்தல் செலவை யார் கவனிக்கிறார்? சாதாரணமான ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் உயர்த்துவதற்கே ஒப்புக்கொள்ள மனமில்லாதவன், ஐம்பது பைசா கூட உயர்த்த முடியாது என்று சொல்லக்கூடியவன், ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது மூன்றாண்டுக்கு ஒரு முறை ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்துவதற்கே தயாரில்லாதவன் ஒரு கட்சிக்கு தேர்தல் நடத்துவதற்கு கோடிக்கணக்கிலே பணத்தை கொடுக்கிறான் என்றால் அவனுக்கு எவ்வளவு வருமானம் வரும், அதனால் அவன் கொடுக்கிறான். எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த தேர்தல் முறை என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது. அது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் இதை நாம் அவ்வளவு எளிதாக புரட்டி போட்டுவிட முடியாது, மாற்றிவிட முடியாது. இதற்குள்ளே ஒரு சீர்திருத்தம், அவ்வளவுதான். இங்கே விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையை பற்றி எல்லோரும் பேசினார்கள். விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்திலேயே விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தொடர்பான கருத்தரங்குகளை நடத்தியிருக்கிறோம். அதை பற்றி விவாதித்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி ரெண்டிலே நான் ஈழத்துக்கு போய்விட்டு வந்தபோது அந்த நாட்டினுடைய தேர்தல் முறையை பற்றி கேள்விப்பட்டு அதுபோல ஏன் இங்கே இல்லை என்கிற கேள்வியை நாம் எழுப்பியிருக்கிறோம். விகிதாச்சார தேர்தல் முறை என்பது தோழர் ஜி ஆர் அவர்கள் சொன்னதைப் போல அது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட வேண்டிய மிகப்பெரிய உருப்பணி. இதற்கு பெரிய கட்சிகள் அல்லது கார்பரேட் நிறுவனங்களால் இயங்குகிற கட்சிகள் ஒப்புக்கொள்ளலாம். அவ்வளவு எளிதான ஒரு மாற்றத்தை அது நிகழாது. நாம் இப்போது வைக்கிற கோரிக்கை எக்ஸிஸ்டிங் சிஸ்டம், நடைமுறையில் இருக்கிற இந்த தேர்தல் முறையில் ஒரு கட்சி ஆட்சி முறை என்பது பன்மைத்துவம் பெற்றதாக இல்லை. பல கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பில்லை. அரசின் கொள்கைகளை, ஆட்சியின் கொள்கைகளை தீர்மானிக்கிற இடத்தில் அமர்ந்து விவாதிக்கக்கூடிய வாய்ப்பு பிற கட்சிகளுக்கு வழங்கப்படுவதில்லை. ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் டாஸ்மாக் கடைகளின் வருமானத்தை மேலும் உயர்த்துவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
கவர்ச்சி திட்டங்களை வாரி வாரி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக்கப்பூர்வமான திட்டங்களில் கவனம் செலுத்தாமல் மக்களை ஏமாற்றுகிற, ஏய்க்கிற தற்காலிகமான திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூட்டணி ஆட்சி முறை இருந்தால் கேபினெட் டிஸ்கஷன் நடந்தே தீரும். இப்ப கூட்டணி மந்திரி சபையில இருக்கிற ஒரே ஒரு டிமெரிட் என்னவென்றால், பல கட்சி ஒன்றாய் சேர்ந்தால் ஒரு முடிவுக்கு வர முடியாது, நல்ல முடிவுக்கு வர முடியாது என்று சொல்வார்கள். இதை யார் சொல்லுவார்கள் என்றால், அந்த கூட்டணியில் பெரியண்ணன் தனம் செய்யக்கூடியவர்கள் தான் சொல்வார்கள். Big brother. அந்த கூட்டணியில் யார் தலைமை தாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அல்லது வலிமை பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் நாங்கள் ஒருமித்த முடிவை எடுக்க முடியவில்லை, எங்கள் எண்ணத்தை அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை, எல்லோரோடும் கருத்து கேட்க வேண்டியிருக்கிறது என்று சொல்வார். இந்த ஒன்றை தவிர கூட்டணி ஆட்சி முறையில் பெரிய டிமெரிட்ஸ் எதையும் சொல்ல முடியாது. மெரிட் கூட்டணி ஆட்சி என்றால் ஒவ்வொரு முறையும் அரசு தொடர்பான கொள்கை முடிவை எடுக்கிற போது, ஆட்சி தொடர்பான கொள்கை முடிவை எடுக்கிற போது அமைச்சரவை கூட்டத்தில் பேச வேண்டும். அமைச்சரவை கூட்டத்தில் பேசுகிற போது மாற்று கருத்துள்ளவர்களும் அங்கே இருக்கிறார்கள். கம்யூனிஸ்டுகள் அந்த அமைச்சரவையில் இருந்தால் தாராளமயமாக தாராளமயம் என்கிற அந்த பொருளாதார புதிய பொருளாதார கொள்கையை அவ்வளவு எளிதாக அனுமதித்திருப்பார்களா? வெளியிலே இருந்து கொண்டு எதிர்க்கிறார்கள். ஒருவேளை அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்தால் இந்த தாராளமயமாதல், தனியார்மயமாதல், உலகமயமாதல் என்கிற இந்த ஆபத்தான கொள்கைக்கு இவர்கள் உடன்பட்டிருப்பார்களா? கேபினட் அந்த முடிவை எடுத்திருக்குமா? முடியாது. ஆனால் கம்யூனிஸ்டுகளுக்கு காங்கிரசோடு அமைச்சரவையிலே இணைய முடியாது என்கிற சிக்கல் இருக்கிறது. பாரதிய ஜனதாவோடு எந்த தளத்திலும் கைகோர்க்க முடியாது என்கிற சிக்கல் இருக்கிறது. அதனால் அவர்கள் வெளியிலிருந்து மட்டும்தான் குரல் கொடுக்க முடிகிறது. இந்த கருத்துள்ளவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வலிமை பெற்றால் அவர்களை எளிதாக எதிர்கொள்ள முடியும். ஆனால் இந்த கருத்துள்ளவர்கள் எல்லாம் சிதறி கிடக்கும். நமக்கு என்ன பயம் வருகிறது? நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்தாலும் இந்த கவர்ச்சி அரசியல் களத்தில் வெற்றி பெற முடியுமா என்கிற பயம் இருக்கிறது. முதலில் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் சொன்னதை நான் வழிமொழிகிறேன். எப்போதோ வெற்றி பெறப் போகிற தத்துவத்திற்காக இப்போது நாம் தோற்பதற்கு தயாராகும். தோற்றால் என்ன? இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி அதிகார முறையில, தேர்தல் முறையில நாலு பேர் உள்ளே போய் என்ன சாதித்து விட முடியும்? நான் இரண்டரை ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன், ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். என் உணர்வுகளை எங்கே வெளிப்படுத்த முடிந்ததா? நான் உள்வாங்கி இருக்கிற கொள்கைகளை எங்கே பேச முடிந்ததா? நான் விரும்பியவாறு திட்டங்களை கொண்டு வருவதற்கு முடிந்ததா? பள்ளிக்கூடத்து பிள்ளையை போல் உட்கார்ந்து மேசை தட்டிவிட்டு வரத்தான் முடிந்ததை தவிர எதையும் நம்மால் அங்கே சாதிக்க முடியவில்லை.
ஆகவே ஒரு தேர்தலோ இரண்டு தேர்தலோ தோற்றால் கூட அதனால் என்ன கெட்டுவிடப் போகிறது? ஒன்று சேர வேண்டியவர்கள் ஒன்று சேர்ந்து வலிமையை பெருக்க வேண்டிய தருணத்தில் பெருக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் அப்படித்தான் பார்க்கிறோம். எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. தோழர் முத்தரசன் அவர்கள் சொன்னதிலே, தோழர் சி ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதிலே விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளாக அதிகாரத்தோடு தொடர்பில்லாமல் கிடந்து விட்டோம். நாளைக்கே அதிகாரத்தை கைப்பற்றித்தான் ஆக வேண்டும் என்று என்ன அவசரம் இருக்கிறது? திருமாவளவன் பதவிக்கு வரவில்லை என்றால் என்ன? நாளைக்கு ஒடுக்கப்பட்டவன் எவனோ கோட்டையில் கொடியேற்றட்டும். விளிம்புநிலை சமூகத்தை சார்ந்தவன் எவனோ கோட்டையில் கொடியேற்றட்டும். ஆகவே களத்தில் நிற்பதற்கும் தயார்தான், தேர்தல் களத்தில் நிற்பதற்கும் தயார்தான். விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் எந்த சங்கடமும் கிடையாது. இதையெல்லாம் தெரிந்துதான், உணர்ந்துதான், புரிந்துதான், தெளிந்துதான் இந்த கருத்தியலை விடுதலை சிறுத்தைகள் முன்மொழிகிறது. தயங்குகிற கட்சிகள் அவர்களுக்குத்தான் நாம் இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இது யாருக்கும் எதிரானது, எல்லோருக்கும் ஆதரவானது. திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ எதிராக நாம் காய் நகர்த்துகிறோம் என்று யாராவது கற்பனை செய்து கொண்டால் அது தவறு. நாம் இதை ஒரு கோட்பாட்டு பின்னணியிலிருந்து பார்க்கிறோம், ஒரு தத்துவார்த்த பின்னணியிலிருந்து பார்க்கிறோம். விளிம்பு நிலை சமூகத்தினர் அதிகார வலிமை பெறுவதற்கு என்ன வழி? Empowerment of Dalits, empowerment of minorities, empowerment of women, இதற்கு என்ன வழி? அவர்களை எப்படி அதிகாரமயப்படுத்துவது? அதிகார வலிமையுள்ள சமூகங்களாக அவர்களை எப்படி ஆளாக்குவது? இதை பற்றித்தான் நாம் கவலைப்படுகிறோம். ஒன்றிரண்டு பேர் உள்ளே போகலாம், அவங்க கொடுக்கிற சின்னத்திலே கூட நிற்கலாம், தொடர்ந்து அவர்களுக்கு நாம் துதிவாரிகளாக கூட இருக்கலாம். அந்த முடிவை இந்த தேர்தல் முறையிலே நாம் எடுத்துக்கொண்டால் தப்பித்துக் கொள்ளலாம். தனிநபர்கள் விடுதலை சிறுத்தைகள் அதை விரும்பவில்லை. விடுதலை சிறுத்தைகள் அதை விரும்பவில்லை. எனக்கு அதிகாரம் வேண்டும் என்று நாம் கேட்கவில்லை, எல்லோருக்கும் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறோம். Real democracy is the decentralization of power. அதிகார பரவலாக்கம் தான் ஜனநாயகமாகும். அதிகாரத்தை ஒரு இடத்திலே குவிக்க கூடாது. மாற்றார் உணர்வுகளை மதிப்பது ஜனநாயகம், மாற்று கருத்துக்களை மதிப்பது ஜனநாயகம். எல்லாவற்றையும் விட அதிகாரத்தை பரவலாக்கம் செய்வதுதான் ஜனநாயகம்.
அதுதான் நம்முடைய போராட்டம். கோயிலுக்குள்ளே நான் நுழைய வேண்டும் என்பது வெறும் உரிமை போராட்டமாக பார்க்கவில்லை. எனக்கும் அதில் அதிகாரம் உண்டு. அந்த கோயிலுக்குள்ளே நிர்வாகம் செய்கிற அதிகாரம், அந்த கோயிலுக்குள்ளே விழா நடத்துகிற அதிகாரம், அந்த கோயிலுக்குள்ளே கடவுளை வழிபடுகிற அதிகாரம். அதை வெறுமென உரிமையாக பார்க்கக்கூடாது. தீண்டாமையை கூட அதிகார போட்டியிலிருந்து உருவானதாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர வெறும் உணவு பழக்கத்திலிருந்தோ உடை பழக்கத்திலிருந்தோ அல்லது வெறுமென பண்பாட்டு தளத்தில் நிகழ்ந்த போராட்டம் என்கிற பார்வையிலிருந்து இதை பார்க்கக்கூடாது. அதுவெல்லாம் ஒரு ஃபேக்டர் தான். கல்ச்சுரல் ஃபேக்டர் இருக்கிறது, மற்ற ஃபேக்டர்ஸும் இருக்கிறது, கூறுகளும் இருக்கின்றன. ஆனால் ஏன் உன்னை கோவிலுக்குள்ளே நீ வரி கொடுக்க விரும்பினால் கூட வாங்க மறுக்கிறான்? உனக்கும் அதிலே மரியாதை வந்துவிடக் கூடாது, நீ அதிலே அதிகாரம் செலுத்த விரும்பக்கூடாது. இந்த தலைமுறை இல்லாமல் அடுத்த தலைமுறையிலே நீ அதிலே ஆதிக்கம் செய்யக்கூடிய நிலை வந்துவிடக் கூடாது என்பதனால்தான் அதிகாரம் தான் அங்கே எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. அதிகாரம் தான். ஆகவே அதிகாரத்தை ஒரு சொத்தாக பார்க்க வேண்டும். அடிக்கடி நான் மேடைகளிலே பேசியிருக்கிறேன், வீடு மனை மட்டும் சொத்து அல்ல, நகை நட்டு மட்டும் சொத்தல்ல, ஆடு மாடு மட்டும் சொத்தல்ல, பணம் காசு மட்டும் சொத்தல்ல, அதிகாரமும் சொத்து. நாம் உழைப்பதன் மூலம் ஒரு கிரவுண்ட் இடத்தை வாங்குகிறோம் என்று சொன்னால் அப்பா வாங்குகிறார், வாங்கினால் அந்த இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடியிலே நாலு பேருக்கும் பங்கு உண்டு. அது உழைத்தார், வாங்கினார், அது சொத்து. அந்த சொத்துல அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தால் நாலு பேருக்கும் அதிலே பங்கு உண்டு. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பத்து ஆட்டுக்குட்டிகளை வளர்க்கிறார்கள். அந்த பத்து ஆட்டுக்குட்டிகளை பங்கு போடுகிற நேரத்தில் அண்ணன் தம்பி நாலு பேருக்கும் அதிலே பாகம் உண்டு. அவர்கள் உழைத்ததனால் அது சொத்தாக மாறியதனால், நாம் குடிமகனாக இருப்பதனால், நாம் வாக்களிப்பதனால் இந்த அரசு உருவாகி இருக்கிறது, இந்த அதிகாரம் உருவாகி இருக்கிறது. நீ இல்லாமல் தேசமா? நான் இல்லாமல் தேசமா? நீயும் நானும் இல்லாமல் ஒரு அரசா? நீயும் நானும் இல்லாமல் ஒரு அதிகாரமா? ஆக நீயும் நானும் சேர்ந்து உருவாக்கிய இந்த அரசு ஒரு சொத்து என்கிற போது அதை குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் பங்கு போட்டுக் கொள்ள வேண்டுமா? அதனால் தான் சொன்னோம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அந்த முழக்கத்தினுடைய உட்பொருள் அதுதான். எளிய மக்களுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது குறிப்பிட்ட சிலரோடு முடிந்து விடுவதல்ல. பத்து பேர் ஒன்று சேர்ந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலிலே பேசி கலந்து பேசி முடிவெடுத்து விட்டோம், எனவே இது ஜனநாயகம் என்று உங்களுக்குள்ளே ஜனநாயகம் இருந்தால் அது ஜனநாயகம் அல்ல. ஜனநாயகம் என்பது வெறும் வாக்களிப்பதோடு நின்றுவிடவில்லை. ஜனநாயகம் என்பது கடைசி மனிதன் வரையில் போய் சேர வேண்டும். அது எப்படி அந்த ஜனநாயகம் கடைசி மனிதன் வரையில் போய் சேரும் என்றால், எளிய மக்களாயிருக்கிற ஆடு மாடு மேய்க்கிற மக்களின் பிரதிநிதித்துவ கட்சிகளுக்கும் அதிகாரம் வழங்க வேண்டும், ஆட்சி அதிகாரம்.
அதை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் அந்த முழக்கத்தை மதுரையிலே சொன்னார். அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அதை விளக்கினார். தேர்தல் பாதையே வேண்டாம் என்று பத்தாண்டு காலம் இந்த இயக்கத்தை நடத்தியவர்கள் நாம். அரசு கொடுத்த நெருக்கடியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியலும் நம்மை மறுபடி தேர்தல் அரசியலுக்குள்ளே இழுத்தது. அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் கே எஸ் அழகிரி அவர்களும் மூப்பனார் அவர்களின் பிரதிநிதியாக வந்து என்னை சந்தித்து பேசினார்கள், கோவண்ணா அவர்கள் உட்பட. நாங்கள் எந்த கூட்டணியிலும் சேர விருப்பமில்லை, நாங்கள் தனித்து ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிடுவதாக திட்டமிட்டிருக்கிறோம் என்று சொன்னோம். அப்பொழுது விவாதத்தில் தான் இதையெல்லாம் சொன்னோம். நாங்கள் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு கூட என்ன காரணம் என்றால், அதிகாரத்தோடு எந்த தொடர்பும் இல்லாமல் இந்த மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதிகாரம் பல வகை இருக்கிறது. நிர்வாக அதிகாரம் இருக்கிறது, பொருளாதார அதிகாரம் இருக்கிறது, கட்சி அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. கட்சியிலே அதிகாரம் இருக்கிறது. யூனியன் செக்ரட்டரி, ஒன்றிய செயலாளர், அது ஒரு அதிகாரம். மாவட்ட செயலாளர், அது ஒரு அதிகாரம். கிளை செயலாளர், அது ஒரு அதிகாரம். கட்சி அதிகாரம். இந்த அறுபது எழுபது ஆண்டுகளாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளில் எத்தனை தலித்துகளுக்கு ஒன்றிய செயலாளர் பொறுப்பு கிடைத்திருக்கிறது, எத்தனை இஸ்லாமியர்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கிடைத்திருக்கிறது, எத்தனை பெண்களுக்கு கிளை செயலாளர் பொறுப்பு கிடைத்திருக்கிறது? விளிம்புநிலை சமூகம் கட்சி அதிகாரத்திலிருந்தும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவன் சாதாரணமாக ஒன்றிய செயலாளராக ஒரு ஆளுங்கட்சியில் இருந்தால் அவன் ஐந்து ஆண்டுகளில் கோடீஸ்வரனாக மாறுகிறான். பணம் ஒரு அதிகாரமாக மாறுகிறது. அவனுக்கு தெரியாமல் அந்த ஊரிலே தொகுப்பு வீடு கட்ட முடியாது. அவனுக்கு தெரியாமல் அந்த ஊரிலே ஒரு சிமெண்ட் ரோடு போட முடியாது. அவனுக்கு தெரியாமல் ஒரு அடி பைப்பு கைப்பம்பு போட முடியாது. ஆக அவனுக்கு அதிலே என்னென்ன மாதிரியான கமிஷன் வேண்டுமோ அதை அவன் பெற்றுக் கொள்கிறான். அதன் மூலம் ஐந்து ஆண்டுகளில் அவன் கோடீஸ்வரனாக மாறுகிறான். ஒரு கட்சி அதிகாரம் ஒருவனுக்கு பொருளாதார அதிகாரத்தை தருகிறது. இதில் எந்த வகையிலுமே ஈடுபட முடியாமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிற சமூகமாக விளிம்பு நிலை சமூகம் இருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த கான்ட்ராக்ட் பற்றி தெரியும்? அந்த கான்ட்ராக்ட் வேலைகளிலே கமிஷன் இருக்கிறது என்பது எத்தனை தலித்துகளுக்கு தெரியும்? எந்த கான்ட்ராக்ட் வேலையை எடுக்கக்கூடிய வாய்ப்பு தலித்துகளுக்கு கிடைக்கிறது? கக்கூஸ் கழுவுகிறவன் தலித்தாக இருக்கிறான். அந்த கக்கூசில் கல்லாப்பெட்டியில் காசு வாங்கி போடுகிறவன் வேறு எவனோ இருக்கிறான். அதை கூட கான்ட்ராக்ட் வேற எவனோ தான் எடுக்கிறான். கழுவுகிறவன், கக்கூசை கழுவுகிறவன் தலித். அந்த கக்கூசுடைய கல்லாப்பெட்டியிலே உட்கார்ந்து காசு வாங்கி போடுகிறவன் வேறு எவனோ. அந்த கான்ட்ராக்ட் கூட தலித்துகள் எடுக்க முடியாது.
பேருந்து நிறுத்தத்திலே வண்டிகளை சைக்கிளை நிறுத்துகிற இடத்திலே கான்ட்ராக்ட் விடுகிறார்கள். அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் அதிலே கூட இவன் போய் தலையிட முடியாது. எந்த கான்ட்ராக்டையும் இவனால் தலையிட முடியாது. அதற்கு என்ன காரணம் என்றால் இவனுக்கு கட்சி அதிகாரம் இல்லை. அதனால் அந்த அதிகாரத்தை இவனால் பெற முடியவில்லை. எந்த அதிகாரமும் பெறாத போது இவனுடைய வாக்கு எப்படி காவா காவல் நிலையத்தில் ஈடுபடும்? போலீஸ் நிலையத்தில் எப்படி அவனுடைய சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும்? அதிகார வலிமை உள்ளவர்களை மதிப்பதுதான் அரசு கேந்திரங்கள். அதிகார வலிமை இல்லாதவர்களை பொருட்படுத்தாமல் இருப்பதுதான் அரசு கேந்திரங்கள். ஆகவே விளிம்பு நிலை சமூகத்திற்கு இந்த அதிகாரங்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. இடஒதுக்கீட்டின் மூலம் நிர்வாக அதிகாரம் கிடைத்திருக்கிறது. இவன் விஏஓ அல்லது தாசில்தார் அல்லது டீச்சர் அல்லது இன்றைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ், இது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், நிர்வாக அதிகாரம். அதற்குள் அவர்கள் நடத்துகிற போராட்டம் வேறு. ஆனால் பொலிட்டிக்கல் பவர், அரசியல் அதிகாரம், எல்லா அதிகாரங்களையும் விட உச்சபட்சமான ஆற்றல் வாய்ந்த அதிகாரம் ஆட்சி அதிகாரம். அந்த ஆட்சி அதிகாரத்தில் தனிநபர்கள் உள்ளே போகிறார்கள். ஏன்னா வேற வழி இல்லை. நாற்பத்தி பதினெட்டு சதவீதமும் இருபது சதவீதமும், மத்தியில பதினைந்து சதவீதம், தமிழ்நாட்டிலே பதினெட்டு சதவீதம் அரசியல் அமைப்பு சட்டப்படி தேர்தல் முறையில் தனித்தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. இந்த தனித்தொகுதிகள் இருக்கிற காரணத்தினால்தான் தலித்துகள் அந்த இடத்திலே போட்டியிட முடிகிறது. அந்த தொகுதியை எப்படியாவது பிடிச்சு உள்ள போயிட முடியாதா என்றுதான் தலித்துகள் பிற கட்சிகளிலே பெரும்பாலும் இடம் இடம் பெறுகிறார்கள். பதவி, தனிநபர் பதவி பெறுவதற்கான வாய்ப்பு. சமூகம் அதிகார வலிமையை பெற்றிருக்கிறதா? என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் தலித்துகள் வசிக்கிற பகுதிக்கு அது வராது. ஏனென்றால் கேட்பதற்கு நாதி, பேசுவதற்கு ஆள் இல்லை, அதிகார வலிமை. பள்ளிக்கூடம் வந்தாலும் அவன் இருக்கிற இடத்துக்கு வராது, பேருந்து நிறுத்தம் வந்தாலும் அவன் இருக்கிற இடத்துக்கு வராது, ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டுமானாலும் அவனுடைய வசிப்பிடத்துக்கு வராது, ஒரு சமூக கூடம் கட்டுவதாக இருந்தாலும் அவன் வசிப்பிடத்துக்கு வராது, ஒரு தண்ணீர் தொட்டி கட்டுவதாக இருந்தாலும் அவன் வசிப்பிடத்துக்கு வராது, ஒரு நூல் நிலையம் கட்டுவதாக இருந்தாலும் அவனுடைய வசிப்பிடத்துக்கு வராது, சேரிக்கு வராது. இதுதானே ஐம்பது ஆண்டுகால அரசியல். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதிகார வலிமை இல்லை. ஆக நீண்ட நெடுங்காலமாக ஒடுக்கப்பட்ட சமூகம், விளிம்பு நிலை சமூகம் அதிகாரத்தோடு தொடர்பில்லாமல் இருக்கிறார்கள். அதிகாரத்தோடு தொடர்பில்லாமல் இருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து சுரண்டப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். ஆக இவர்கள் அதிகார வலிமை பெற வேண்டுமானால், ஆட்சி அதிகார வலிமையை பெற வேண்டுமானால், இந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான், சிம்பிள். வேற எந்த நோக்கத்திலிருந்தும் இதை நாம் முன்வைக்கவில்லை. வேறு எந்த உள்நோக்கமும் நமக்கு கிடையாது. ஒருவர் கேள்வி கேட்டார், நீங்க திமுகவோடு மிக நல்ல நட்போடு இருந்தீர்கள், இப்போது என்ன திமுகவோடு உங்களுக்கு முரண்பாடு? திமுகவிடமிருந்து முரண்பட்டதால் தான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறீர்களா என்று ஒருவர் கேட்டார். திமுகவுக்கு எதிராகவோ அதிமுகவுக்கு எதிராகவோ இந்த கருத்தை நான் முன்வைக்கவில்லை.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.